கிரேக்க மொழியில் லவ், அன்பு பல வகைகளாக பிரிக்கப்படுகிறது. 1. எரோஸ், உடல் ரீதியான அன்பு, காதலர்களிடையே உருவாகும் அன்பு. 2. ஃபீலியா, நண்பர்கள் ஒருவருக்கொருவரிடையே உணரும் அன்பு ஃபீலியா என அழைக்கப்படுகிறது. 3. ஸ்டோர்ஜே. ஸ்டோர்ஜே என்பது குடும்ப அன்பு, குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவரிடையே கொண்டிருக்கக்கூடிய இயல்பான அன்பு. பெற்றோர்கள் குழந்தைகள் மீதும், குழந்தைகள் பெற்றோர் மீதும், உடன்பிறப்புகள் ஒருவருக்கொருவர் மீதும், இப்படி அனைத்து வகை உறவுகளால் உணரப்படும் அன்பு. 4. மேனியா, வெறித்தனமான அல்லது பைத்தியக்காரத்தனமான அன்பு. இது ஒரு ஆரோக்கியமற்ற அன்பு. 5. லூடஸ், விளையாட்டுத்தனமான பொழுதுபோக்கு அன்பு அல்லது பொழுதுபோக்கு காதல். 6. ஃப்ராக்மா. ஃப்ராக்மா என்பது கடமையை அடிப்படையாக கொண்ட ஒரு அன்பு. திருமணம் என்ற பந்தத்தின் காரணமாக உருவாகக்கூடிய அன்பு எனவும் எடுத்துக்கொள்ளலாம். கணவன் மனைவியில் ஒரு நபர் மற்றொரு நபரின் துரோகத்தை சகித்துக் கொள்வது கூட இந்த வகை அன்பில்தான் அடங்கும். 7. ஃபிலாஷியா, தன்னைத்தானே அன்பு செய்தல், தன்னுடைய சொந்த உடலை, தன்னுடைய மனதை அன்பு செய்வது. 8. அகாப்பே, சுயநலமில்லாத தியாக அன்பு, மற்றவருக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கும் அன்பு. இது கிறிஸ்தவ அன்பு என அழைக்கப்படுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனிதகுலத்தின் மீது உணர்ந்த அன்பு அகாப்பே அன்பாகும். இந்த அன்பால்தான் நமக்காக அவர் தன்னையே தியாகம் செய்தார். இந்த உலகத்திற்கு இன்று தேவைப்படுவதும் இந்த வகை அன்புதான்.